பிஜேபியோடைய முக்கியமான டார்கெட்டே டிஎம்கே இங்க வந்து தமிழ்நாட்டை பிடிக்கணுன்றது. அதுக்கு வந்து விஜயை வந்து களமிறக்கியிருக்காங்க. ஒரு RSS hand பிஜேபின்ற நரேட்டிவ்லாம் இங்க வந்து சொல்லப்படும் ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கு.
B J P is not a B J P எல்லாம் தமிழ்நாட்டை பிஜேபி தமிழ்நாட்டெல்லாம் பிடிக்க முடியாது. நீங்க வந்து இவனும் இந்த மேற்தட்டில் வேணா பிஜேபி பத்தி பேசலாம். நீங்க கிராம அளவுல போச்சு
இன்னைக்கு பிடிக்க முடியாமல் இருக்கலாம், அவங்களுடைய அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்கு தான் வந்து விஜயை கொண்டு வந்திருக்காங்க.
தெரியல, அது பார்க்கலாம் என்ன மாதிரி. சரி, இது மாதிரி தான் நினைச்சாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நினைச்சாங்க, நரேட்டிவ் ஒர்க் ஆகல. போன அசம்பிளி எலெக்ஷன்ல நினைச்சாங்க, வருஷம் நரேட்டிவ் ஒர்க் ஆகல. சி இங்க
ஏன்னா திமுக காங்கிரஸ் உடைய மிக முக்கியமான பலம் தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா சிறுபான்மையினரோட ஓட்டு.
இல்ல, அது மட்டும் கிடையாது, அது தப்பு, அது தப்பு, அது மட்டும் இல்ல.
சிறுபான்மை இல்ல, அது மட்டும் இல்ல, பட் அது மிக முக்கியமான ஒரு பலம். சோ விஜயை கொண்டு வருவதன் மூலமாக அந்த ஓட்டை வந்து தனியா பிரிச்சு கொண்டு போக முடியும் அப்படின்னு பிஜேபி வந்து நம்புவதாகவும் நிறைய வந்து சொல்றாங்க.
நினைக்கலாம் நினைக்கலாம் பிஜேபி நிறைய தேரி நினைக்கலாம். ஆனா அந்த தேரியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னு எப்படி தெரியும்? அதனால இது ரொம்ப மூவிங் பார்ட்ஸ் இருக்கு. அலையன்ஸ் எல்லாம் செட் ஆகட்டும், பார்க்கலாம்.
ஸோ ஒருவேளை பிஜேபி வந்து காங்கிரஸ் வந்து டிவிகே கூட போகுதுன்னா அது பிஜேபிக்கு வந்து ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ற மாதிரி ஆயிடாதா?
அது அப்படிலாம் நீங்க என்னால சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் அங்க போகுதுன்றதே ஸ்பெகுலேஷன். நாங்க வந்து இந்தியா கூட்டணி தான் இருக்கிறோம். இந்த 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 ஸ்பெகுலேட்டிவ் கொஸ்டனுக்கு எப்படி if A happens then what happens to B, then what happens to சின்ற speculative கொஸ்டனுக்குலாம் என்னால் ஆன்சர் பண்ண முடியும்.
உதயநிதி அவர்கள் சொன்ன மாதிரி கை நம்ம விட்டு போகாது அப்படின்ற அந்த ஒரு உறுதியை வந்து எடுத்துக்கலாம்.
சி ரிலேஷன்ஷிப் லீடர்ஷிப் லெவல் நல்லா இருக்கு. எல்லா லெவல்லையும் அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறது எல்லாருக்கும் நல்லது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மிக்க நன்றி.